என்னை மன்னிச்சிருங்க, நான் அப்படி பேசலை, நான் பேசுனதை மாற்றிட்டாங்க, தெரியாமல் பேசிட்டேன், நான் இப்படி பேசலை, அந்த மாதிரி பேசியிருக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் பேசணும்னு நினச்சேன், ஆனால் அது இப்படி மாறி போயிடுச்சு. ஆனால் இது இப்படி இல்லை, கட்டிங் ஒட்டிங் வந்துட்டாங்க, திரிச்சிட்டாங்க. என்னோட குருநாதரே திருமாதான், நான் அவரை பற்றி தப்பாக பேசுவேனா? ஐயோ, நான் அந்த இருபது பேர் கூட சொல்ல, நீங்கள் ப்ரெஸ் மீட்டில் உங்கள் பின்னாடி இருக்க இருபது பேர், நான் அந்த எண்ணத்தில் சொல்லலை, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க. ஐயோ மன்னிச்சிருங்க, இல்லை என்ன நான் அப்படி சொல்லலை, தப்பாக எடுத்துக்காதீங்க, தவறாக புரிஞ்சுக்கொள்ளப்பட்டது, என்ன மன்னிச்சிருங்க. இது அது அந்த மாதிரி தான் பேசியிருப்பேன் என்றைக்குமே. நீங்கள் தான் எனக்கு, நீங்கள் இல்லைன்னு நான் இல்லை, அந்த மாதிரி பண்ணிருங்க. ஒரு கடிதம் முடிஞ்சிருச்சு. அடுத்த கடிதம். அதிமுக நண்பர்களை தயவு செய்து திட்டாதீங்க. அவங்கள ஏன் திட்டி டைம் வேஸ்ட் பண்றீங்க? அவங்க ரெண்டு நாளா நம்ம என்ன நினைக்கிற அவங்க அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இப்படி பண்ணியிருக்க கூடாது. நம்ம இனிமே அவங்கள திட்டாதீங்க, அவங்கள கண்டுக்காதீங்க, அவங்கள விட்டுருங்க, இனிமே பண்ண வேண்டாம். ஆ அப்படி அப்படி நம்ம நம்ம ஃபுல் ஃபோக்கஸ் இந்த பக்கம், அவங்கள விட்டுருங்க, அவங்க வேண்டாம், அவங்கள மட்டும் தம்பி தம்பி ஆ ஆமா. ஏன்னா மன்னிப்பு கடிதம் ஆள் ஒசரத்துக்காக எழுதுறது, வீடியோ போடுறதுக்கு கஷ்டமா இருக்குங்க. ஏன்னா ஒரு மனுஷன் எப்படி மன்னிப்பு கேட்கலாம்? நம்ம மைனர் என்ன சொன்ன மாதிரி சாவாக்கருக்கு ஷூவை பார்த்தாலே பயமா, சரி பிடிக்குமா. வெள்ளைக்காரன் வந்து எதிர சாவாக்காரன் தான் தெரிச்சு ஓடுவாராம். ஏன்னா இல்லைன்னா ஷூவை பின்னாடி வச்சிருவார், நக்கி நக்கியே தேய்ச்சிருவார். அந்த மாதிரி யுத்தி படைச்சவரான். அந்த மாதிரி நம்ம ஆதவண்ணனுக்கு பேனாவும் பேப்பரும் கிடைச்சா போதும், இப்படி எழுதியே மன்னிப்பு கடிதம் கேட்டே என்ன பொழப்போ. சரி, நாலு வார்த்தை தமிழில் ஒழுக்கமாக பேச தெரியலையே அப்படின்னு நான் கேட்கல, நடுவரல் சங்கி கேட்டாப்புல. என்ன தமிழ் பேசி தொலைகிற நீ எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழக அரசியலில் வந்து எங்கள் தாலியா இருக்கிறியே அப்படின்னு நான் கேட்கல, நடுவரல் சங்கி கேட்டார். நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதியா அப்படின்னு நான் கேட்கல, அவர் கேட்டார். இந்தி திலிப்பு, திலிப்பு யாரு? திலிப்பு வந்து திலிப்பு என் கூட படித்த பையன் திலிப்பு. இந்தி திலிப்பு யாரு இங்கே வரா? இந்த மாதிரி தமிழே தக்கரா உத்தக்கராவா இருக்கு, உங்களுக்கு மட்டும்தான் தக்கரா துக்கராவா அப்படின்னு கேட்டா தலைவருக்கே அப்படின்னு ஜர்க்காகிறாப்புல. ஏதாவது பேண்ட்லேயே ஏதாவது ஆயிடுச்சான்னு தெரில. அடுத்து நம்ம பொதுச் செயலாளர் சொல்லவே வேண்டாம், தமிழில் நாட்டியம் ஆடுவாப்புல, சலங்கை போடாமல் நாட்டியம் ஆடக்கூடிய ஒரு ஆள். இப்படியான ஆளுங்களை வச்சுக்கிட்டு நீ கட்சியை வேறு நடத்திட்டு அதில் வேற ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுங்க. ஐயோ, அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தாங்க எனக்கு ஒன்றுமே புரியலை. தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் முப்பத்தஞ்சு சதவீதம் பிடிச்சா எடுத்தாலே தேர்தலில் ஜெயிச்சிடலாம். இவர் ஒரு ஒரு ரெண்டு கோ ரெண்டரை கோடி ரேஷன் கார்டு இருக்கு கார்டு இருக்கு, அதில் ஒரு ஓட்டு வந்துட்டா கூட ரெண்டு லட்சத்தி ஐம்பது ரெண்டு கோடி ஐம்பது லட்சம், ஓகே ரெண்டரை கோடி வந்துருச்சு. திமுக போன தேர்தலில் வாங்கின ஓட்டு ரெண்டு கோடி முப்பது. ஆஹா, திமுக இப்பயே தாண்டிட்டோம், போங்கடா கற்பனையில வாழ்ற. அப்படி அநாகரிகமா பேசக்கூடாது. லூசு மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்டை ஜான் எழுதி கொடுத்தாரா இல்ல புசியானந்தே ஒரு லைலாமணி வச்சு எழுதுனாப்பிள்ளையா? என்ன எளவுன்னே தெரியலங்க. இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டை நான் பார்த்தது இல்லை. சரிடா, இந்த ரெண்டரை கோடி ஓட்டை எப்படிடா வாங்குவீங்கன்னா vijay மூஞ்ச பார்த்தாலே ஓட்டு போட்டுருவாங்களாம் எழுபத்தஞ்சாயிரம் பேர் ஒரு ஒரு தொகுதியிலையும். புசி சொல்றாப்புல, vijay மூஞ்ச பார்த்தா ஓட்டு போட மாட்டாங்கடா, அப்படி நாம கீழே இருக்க உனக்கு கத்தி இருக்கிறான், எனக்கு தெரியல. அப்படி கணக்கு பார்த்தா ஐம்பது சதவீதம் வாங்கிட்டாருங்க vijay. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல ஐம்பது சதவீதம் ஒரு தேர்தல்ல, முதல் தேர்தல்ல. ஆ என்ன ஒரு ஆச்சரியமான ஆச்சரிய குறிகள் இந்த கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இவங்க எதிர்க்கலாமா வேணாமா? எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமா இருக்கு. அதாவது நான் ட்விட்டர்ல ஒரு ஒரு நாலஞ்சு லூசு பசங்க இருக்கானுங்க. அந்த லூசு பசங்க வந்து தற்குறித்தனமா பேசுவானுங்க. இப்பதான் தெரியுதா அவங்க தான்டா புத்திசாலி, நீங்க அதுக்கு மேல தக்கடா துக்கடா தற்குறியா இருக்கீங்களேடான்னு நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. என்னன்னா ஒரு தேர்தலில் நாலு தொகுதியில் தான் தலைவரால போட்டியிட முடியும். மூணு நாள்லையா? மூணு நாள்ல யாரு? ஒருவேளை ஃபேன்ஸ் உங்க செல்ஃபி தேர்தல் ஆணையத்தில் ஒரு அதிகாரி செல்ஃபி எடுத்தாரு, அவரு சொன்னாரா? யார் அந்த அதிகாரி? எனக்கு ஒன்றும் புரியலை. அடுத்து இன்னொன்று, நாங்கள் செயல் வீரர் கூட்டம் சென்னையில் வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். மண்டபம் போய் கேட்டோம், வாங்கோ உங்களுக்கு இல்லாததா அப்படின்லாம் கேட்டாங்கோ. திரும்ப சாயங்காலம் அட்வான்ஸ் கொடுக்கலான்னு போனா என்ன மன்னிச்சிருங்கோ எங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்கோ அப்படின்னா. அழுத்தம்லாம் கொடுக்கல, என்னன்னா விசாரிச்சிருப்பாங்க, ஐயா ஒரு பெரிய கான்ட்ராக்ட் மாட்டிக்கிச்சியா, ஒரு நாள் முழுக்க மாநாடியா அப்படின்னு இந்த மண்டப ஓனர் வந்து பக்கத்து ஓனர் காட்டுவா. அப்படியா ஐயா, என்ன எந்த கட்சி? தாவேக்கா ஐயா. மண்டபம் தரமட்டம் ஆயிருவிடா, ஆர்டரை கேன்சல் பண்றா வெண்ண அப்படின்னு அந்த மண்டப ஓனர் கத்தி இருக்காரு. இவரு டென்ஷன், என்னன்னா சொல்ற, உன் மண்டபத்துல எத்தனை சேர் இருக்கு? ஆனா அது இருக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சேர் இருக்குண்ணே, எல்லாத்தையும் மறந்துரு. என்ன என்ன சொல்ற, கேட் இருக்கா? ஆமாண்ணே. போகும்போது இருக்காது. என்னண்ணே சொல்ற, சமையலுக்கு பாத்திரம் கிட்ட எல்லாம் இருக்கா? ஆமாண்ணே. எதுவும் இருக்காது. மண்டபம் எத்தனை உயருடா? மூணு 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 மாடி இருக்குனே, மூணு மாடி இருக்குனே. கீழே வந்து சாப்பிட, மேல ஹாலு, அதுக்கு மேல வந்து ரூம்ண்ணே, நல்லா தங்குறதுக்குண்ணே. எல்லாத்தையும் மறந்துரு. அண்ணே தயவு செய்து அவங்க வந்தா கொடுக்காதடா, தரமட்டமாக்கிடுவாங்கடா அப்படின்னு. அண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே அப்படின்னு ஃபோன் வந்திருக்கு. அதனாலதான் இவர் என்ன பண்ணிட்டாருன்னா, என்ன உங்களுக்கு இல்லைண்ணே, இன்னாங்கோ காலைல தரட்டிங்கோ சாயங்காலம் மற பய பயமா எங்க தளபதி பார்த்து அப்படின்னு புசி கேட்டிருக்காரு. அப்ப அவரு சொல்லிருக்காரு, உங்க தளபதி பார்த்து பயம் இல்லைங்க, உங்க கூட வருதுங்களே ஒரு நாலஞ்சு, அது நினைச்சா பயம் ஏங்கோ வேணாங்கோ அப்படின்னு இவரு போயிட்டாரு. நீங்களே தனியா ஒரு மண்டபம் கட்டிக்கலாம். ஈசிஆர் சரவணன் அடிச்ச கொள்ளையிலையும் பர்வேஸ் அடிச்ச கொள்ளையிலையும் டி கே பிரபுட்டு இருக்க காசுலையும் நல்லா கட்டிக்கலாம். ஏன் நீங்க இன்னொருத்தரை போய் டிபெண்ட் பண்றீங்கன்னு தான் நமக்கு வந்து ஒன்றும் புரியல. அடுத்ததா ஒரு சரியான ஃபன்னு, ஜானோட மாமா, சாரி ஐயோ ஆதவோட மாமா, சாரி மச்சான், மச்சான்னா மச்சான் புதுசா ஒரு கட்சியா இருக்காரு, எல்கேஜி சாரி ljk. ஐயோ எல்கேஜி தாங்க அது உண்மையிலேயே. ஏன்னா ஒரு வீடியோ ப்ராம்ப்ட் வீடியோ எடுத்திருக்காங்க, மோடிலாம் தோத்து போயிடுவாப்ல. ப்ராம்ப்ட் வீடியோ முடி இந்திய மக்களுக்காக நாம் இன்று ஒருங்கிணைக்கிறோம். இந்த நாட்டை புனிதமாக மாற்ற நாம் உருவாக்கியிருக்கோம். அடுத்த சைடு ஷாட். இப்படியெல்லாம் நாம் செய்தால் மக்களின் மனதை இடம் பிடித்துடலாம். வன்ற வணக்கம் அப்படின்னு ப்ராம்ப்டை வச்சு பேசி ஒரு வீடியோ வேறு வெளியிட்டாரு. அதை பார்க்க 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 சிரிப்பு தாங்கலை. ஐயோ, நீ இது ஒரு கட்சி, இந்த கட்சிக்கு ஒரு கொள்கை, இந்த கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளரா நம்ம தாடி பாலாஜி என்ன அடடா பிரமாதம்டா அப்படின்ற மாதிரி மச்சான் மாமா மூளை தானே மச்சானுக்கு வரும். நான் அதை சொல்றேன், அப்படி அது அப்படி இருக்கு. நான் what a funny. அந்த வீடியோ பாருங்க.
பல போராட்டங்கள், தியாகங்களுக்கு பின்னர் சுதந்திர காற்றை சுவாசித்த இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பு உருவாக்கப்பட்ட நாள் இன்று. பன்முகத்தன்மை கொண்ட இந்திய மக்களின் உரிமைகள், சுதந்திரம், சமத்துவம், நீதி.
ஓகே, அடுத்ததா கம்மிங் டு நம்ம ஃபெலிக்ஸ் அவருக்கு வருவோம். அவரு அவர் என்ன பண்றாருன்னா பேசும்போது ஆக்சுவலி இந்த கட்சியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஆக்சுவலி இந்த கட்சியை பார்க்கும்போது ரொம்ப எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்கு, எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு டேட்டா எடுத்துருவாப்ல. என்ன அப்படின்னா, இந்த கட்சியில ஒரு டென் டேஸ் முன்னாடி சேர்றேன், டென் டேஸ்ல எனக்கு பொறுப்பு தராங்க, அடுத்த டென் டேஸ்ல என்ன ஸ்டேஜ் ஏத்துறாங்க அப்படின்னாரு. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏய், இது ஆச்சரியப்படுறதுல அசிங்கம், வேற எவனுமே இல்ல அந்த கட்சிக்கு. இல்லாதவனை, ஃபேம் இல்லாதவனை, உழைக்கிறவனை கீழே உட்கார வச்சிருக்காங்க. எப்படி உங்களுக்கு வியூஸ் இருக்கு, ஃபாலோவர்ஸ் இருக்குன்னு மேலே ஏத்திடுறாங்க, அவ்வளவுதான். பாவம் அவங்க இருபத்தஞ்சு வருஷமா அஜித்தாவெல்லாம் வந்து காரியத்தை கொள்ள பாக்குறாங்க, கீழே இருக்காங்க. உங்களை தூக்கி மேலே ஏத்திருக்காங்கன்னா இதை நீங்க பெருமையா வேற சொல்றீங்களே, அசிங்கமா இல்லையா? ஏதாவது ஒரு கட்சியில நீங்க ஒண்ணும் இல்ல, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியில நீ உறுப்பினரா சேரணும் அப்படின்னா குறைந்தபட்சம் மூணு வருஷம் ஆகும். நான் சொல்றது ஜஸ்ட் உறுப்பினர். ஏன்னா முதல்ல நீ ஆதரவாளர்னு ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி குறைந்தது ஆறு மாதத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நீ அதுல வேலை செய்யணும். கட்சியில நடக்கக்கூடிய கூட்டங்கள், போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், இயக்க வேலைகள்ல இருக்கணும். அடுத்ததா ஆஹ் பரீட்சார்த்த உறுப்பினர்னு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதை ஃபில் பண்ணி நீ மறுபடியும் ஒரு வருஷம் வேலை செய்யணும். அதுக்கப்புறமா இன்னொரு ஃபார்ம் கொடுப்பாங்க, அதுதான் உறுப்பினருக்கான ஃபார்ம். அதை ஃபில் பண்ணாதான் ராஜா நீ உறுப்பினர். அதுக்கப்புறமா நீ கிளை கிளை உள்ள வருவ. அதுக்கப்புறமா கிளையில செக்ரட்டரி, பகுதியில ஒன்றியம் அப்படியே வரும். நீ மாவட்ட செயலாளர் ஆகிறதுலாம் பெரிய விஷயம். இப்படி நீ உன்னுடைய உழைப்புக்காகவும் வேலைக்கேற்ற வேலை பிரிவினை அடிப்படையில தான் அங்க பொறுப்புகள் வழங்கப்படும். உன்னை வந்த உடனே உன்னை பத்து நாள்ல ஒருத்தன் ஸ்டேஜில் ஏத்தி உன்னை அழகு பாக்குறான்னா, ராஜா இது கட்சியில ராஜா காட்சி அப்படின்னு நான் சொல்ல வேண்டியிருக்கு. நீ எல்லாம் வந்து நீங்க சாரி நீங்க வந்து இந்த கட்சியில ஏறி இதை வேற பெருமையா வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. மாநில மகளிர் அணி வேற காலியா இருக்கான். உங்களுக்கு தெரிஞ்ச யாரையாவது சேர்த்து விடுங்க. நான் யாரையாவது தெரிஞ்சவங்கள தான் சொல்றேன், வேற யாரையும் சொல்லலை. வியூஸ் அதிகமாக போச்சுன்னா சேர்த்து விடுங்க யாரையாவது, சும்மா சொல்றேன் நான். மகளிர் அணி தான் நல்ல பொறுப்பு தான், சேர்த்து விடுங்க இவங்களை வந்து. அதுக்கப்புறம் மேட்ரு வரேன், மெயின் மேட்ரு தான்.
ஒரு ஒரு வாரமா யூடியூப் சேனல் தாவேக்காவோட யூடியூப் சேனல்களில் என் ஃபேஸ் தான் தம்பில் வருது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிடா. செல்ஃப் ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, தற்குறீங்களா? அது வித்தியாசமா போட்டா பரவாயில்ல, வித்தியாசமா போட்டா பரவாயில்ல. இவங்க என்ன செய்யறாங்கன்னா சொன்னதே சொல்றாங்க, இவன் திமுக காசு வாங்குறான், இவன் பொண்டாட்டி காசு வாங்குறான் அப்படி. ஏய், அதுல ஒருத்தன் வீடியோ ஆடியோ வேற லீக் பண்றானா நான் திட்டினதை. டேய், எனக்கு ஃபோன் பண்ணா நான் அப்படிதான்டா திட்டுவேன். என்னை ஃபோன் பண்ணி என்னை திட்டுனா என்னை மிரட்டுனா நான் அப்படிதான்டா திட்டுவேன். உன் குடும்பத்துல இருக்க ஏழு ஆம்பளை ஏழு தலைமுறை ஆம்பளையும் விட்டுக்கிளி அப்படிதான்டா திட்டுவேன். நீ இன்னும் வேணா இன்னும் நாலு ஆடியோ கூட லீக் பண்ணிக்க, எனக்கு கால் பண்ண நானே திட்டுறேன். உன் மொழியில பேசுனா உன் மொழியில தான்டா நான் பேசுவேன், வாடா வா அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது என்னமோ ஸ்கீம் மாட்டிக்கிட்டான், ஏ மாட்டா போடா வேணா நானே திட்டுவேன்டா வாடா. என்ன என்னை பிடிச்சவங்க, எனக்கு என்ன என் கருத்தை ஏத்துக்கிறவங்க, என் என் சேனலை பாக்குறவங்க இருக்கிறாங்க, அவங்க போதும். நீ எல்லாம் என்னை பார்க்கணும் என்னை இது பண்ணணும்னு எனக்கு அவசியமே இல்லை, சரியா? எனக்கு ஃபோன் பண்ணி என்னை மிரட்டினா அப்படிதான்டா திட்டுவேன். நீ இன்னொரு வீடியோ கூட லீக் பண்ணிக்கோ. நீ என் வீடியோ லீக் பண்றனாலயோ இல்லை என் சேட்டை எடிட் பண்ணி ஒன்று போட்ட பாரு அதனாலயோ யாருக்கு நஷ்டம்? யாருக்கு நஷ்டம்? நான் இந்த கட்சி தலைவர் வாழ்க, இந்த கட்சி ஓட்டு போடு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையே. எனக்கும் நஷ்டம் கிடையாது. என்னை பாக்குறவங்க என்னை பிடிச்சவங்க என்னை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு எந்த நஷ்டமும் கிடையாது, நான் ஓப்பனாவே சொல்லுவேன். ஆனா என்கிட்ட இருக்குல்ல சில டேட்டா ஆதாரம், அதுலயும் ஒரு மாவட்ட செயலாளரோட ஒன்றரை மணி நேரம் ஆடியோ இருக்குடா. டேய், அந்த ஆள் இதெல்லாம் பேசுனதெல்லாம் வச்சா எனக்கு தலை சுத்துதுடா. அந்த ஆள் கேட்கறதெல்லாம் நான் வேணா ப்ரூஃபோட காட்டுறேன், அசிங்கமாயிரும், சரியா? அந்த மாவட்ட செயலாளரோட பேர் எஸ்ல ஆரம்பிக்கும், சரியா? நல்லா கருப்பா குண்டா இருப்பாப்புல, இதுக்கு மேல சொல்ல முடியாது. என்ன அவர் வந்து ஆடியோ லீக் பண்ணி அவரது இருக்கு, இன்னும் ரெண்டு மாவட்ட செயலாளரோட லீலைகள் இருக்கு. இதெல்லாம் நான் விட்டேன்னா உன் கட்சிக்கு தான் ராஜா அசிங்கம். நீ என்னை பத்தி பேசுறதுனால யாருக்கும் இங்க நட்டம் எதுவும் கிடையாது. ஆனா நான் விட்டேன் கண்டுக்கு பிண்டுக்கு டபுக்கு டிம்புக்கு. அதுலயும் ஒரு ஆளு புதுசா ஒரு கட்சிக்குள்ள ஒரு ஆளு சேர்ந்திருக்காப்புல, கட்டை எடுத்து அடிக்கிறாப்புல, டம்மு டம்முன்னு ரத்தம் சிந்துற அளவுக்கு அடிக்கிறாப்புல, வன்முறையா அடிக்கிறாப்புல. அந்த வீடியோலாம் வச்சிருக்கிறேன். கரெக்டா ஒரு சீட்டு வாங்கினார்னா அசிங்கப்படுத்திடுவேன். அதனால என்னை கருத்தியலா மோதுனா நான் கருத்தியலா பதில் சொல்லுவேன். என்கிட்ட அரசியலா பேசுனா என்கிட்ட ஒரு நடுக்கம் இருக்கும். நானே சொல்றேன், என்னை இகழ்ந்தே பேசுறேன். என்ன என்கிட்ட நீ திடீர்னு கருத்தியலா கேட்டா நான் யோசிப்பேன், ஐயோ பதில் தெரியலையே அப்படின்னு யோசிப்பேன். ஏன்னா நான் இப்பதான் உள்ள வரேன், எனக்கு சில விஷயங்கள் தெரியாது, அதனால நான் யோசிப்பேன். ஆனா நீ என்னை பர்சனலா அட்டாக் பண்ணி என்னை ஏதாவது பண்ண மகனை நான் ரொம்ப மோசமானவன், யோசிக்காம மைண்ட் மூட் பக்கலர்னா டக்குன்னு அடிச்சு போட்டு விட்டு போயிட்டே இருப்பேன், போடா நொன்னைகளான்ட்டு போயிருவேன். அதனால உங்க கட்சிக்காரவங்ககிட்டலாம் தயவு செய்து ஒழுங்கா போய் பேசுங்க, இந்த பையன்கிட்ட பர்சனலா அட்டாக் பண்ணாதீங்கன்னு சொல்லிரு. இல்லைன்னா கட்சியை அசிங்கப்படுத்துறதுக்கான எல்லா வேலைகளையும் வச்சிருக்கேன். எனக்கு வந்து எந்த கவலையும் கிடையாது, ரெண்டு நிமிஷம் ஆகாது. நான் அசிங்க நான் லீக் பண்ணாதானடா நீங்க வந்து இவன் ஆடியோ எடிட் பண்ணிட்டான் லீக் ஏ ஏ அப்படின்னுவீங்க. வேற யாராவது வச்சு லீக் பண்ணா என்னடா சொல்லுவ அப்படின்னு நான் திரும்ப கேட்டுருவேன். இந்த மாதிரி ஒரு பத்து பிளான் வச்சிருக்கேன். இந்த ஆடியோ எப்படிலாம் லீக் பண்ணலான்னு பத்து பிளான் வச்சிருக்கேன். உன்னால கண்டே பிடிக்க முடியாது நொன்னைங்களா. நான் மட்டுமே இருபது ஃபேக் ஐடி வச்சிருக்கேன், உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? உன் கூட்டத்துக்குள்ளேயே தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அதனால ஒழுக்கமா போய் வேலையை பாரு. என் பர்சனலை நோண்ட ஆரம்பிச்ச நான் உன்னை புரியுதா? அதனால என்ன பிடிச்சவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்றேங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.